இந்த சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் மற்ற ராஜ உறுப்புகளான இதயம், கல்லீரல், நுரையீரல், மண்ணீரல் இவை எல்லாமே, வயிறு உட்பட எல்லாமே பாதிக்கப்படும். மாத்திரை எடுத்தும் உங்களோட பிபி கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்குமேயானால் அது முதலில் சிறுநீரகத்தில் உள்ள வடிகட்டிகளை சேதப்படுத்தும். என்னதான் சத்துள்ள ஆகாரங்கள் சாப்பிட்டாலும் ஹீமோகுளோபின் குறைந்து கொண்டு போகும், வெள்ளணுக்கள் உற்பத்தியாவதும் குறையும், எலும்பு பலவீனம் இழந்து போகும். பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை லைஃப் லாங் நீங்கள் இதை எடுத்துக்கின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறுநீரக நோய் எந்த காரணத்தை கொண்டும் வராது. வேறு சில பழக்கங்கள் இருந்தாலும் கூட சிறுநீரக நோய் மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் வராது. வணக்கம், நான் பன்ருட்டி மருத்துவர் ஐயனார். பன்ருட்டியில் ஆரோக்கியம் நலமனை என்ற பெயரிலே ஹாஸ்பிட்டல் வைத்து அதனுடைய நிர்வாக இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த பதிவில் நாம் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களை பற்றி, அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும், இங்கே நாங்கள் எது மாதிரியான சிகிச்சை கொடுக்குறோம் அப்படின்றத பற்றி இன்றைக்கு விரிவாக பார்ப்போம். சிறுநீரகம் நமது இரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை, கழிவுகளை, நச்சுக்களை வடிகட்டி இரத்தத்தை சுத்தப்படுத்தி அனுப்புவதனாலேயே நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ராஜ உறுப்புக்கள் ஆறு என்று சொல்வார்கள். அதிலே முக்கியமான உறுப்புகளில் இதயம், கல்லீரல், நுரையீரல், அடுத்தபடியாக சிறுநீரகத்தை குறிப்பிடலாம். வயிறு இதெல்லாம் அடுத்தபடி வச்சுக்கலாம். ஆக மிக முக்கிய ராஜ உறுப்புகளில் சிறுநீரகமும் ஒன்றாகும். இந்த சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் மற்ற ராஜ உறுப்புகளான இதயம், கல்லீரல், நுரையீரல், மண்ணீரல் இவை எல்லாமே, வயிறு உட்பட எல்லாமே பாதிக்கப்படும். எனவே சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதே நமது வாழ்நாளை நீட்டிக்கிற ஒரு நல்ல வழிமுறையாகும். இந்த சிறுநீரக பாதிப்பு என்பது நாம் எடுத்துக்கொள்கின்ற உணவினாலும் பழக்க வழக்கங்களினாலும் வருவதற்கும் வாய்ப்பு நிரம்பவே இருக்கிறது.
இப்பொழுது இப்பொழுது கல்குடி என்பது இல்லாமல் போய்விட்டது. இந்த பழையபடி இல்லை, இப்பயும் எங்கேயாவது கல் இறக்கி சாப்பிட்றாங்கன்னா அதில் ஏகப்பட்ட பூச்சி வந்து விழும். அதை வடிகட்டி தான் நமக்கு கொடுப்பாங்க. அதில் விஷ வண்டுகள் விழுந்திருந்தால் அந்த விஷத்தினுடைய தன்மை கல்லுன்னு சாப்பிடும் பொழுது போதை ஏறும். ஆனால் அது போய் கிட்னியை வெகுவாக பாதிக்கும். இது மாதிரி பாதிப்பை அவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியாது. இது ஒரு வகை. மற்றபடி மது அருந்துவதாலும் போதைப் பொருட்களை உட்கொள்வதாலும் புகைப்பிடிப்பதாலும் நம்முடைய சிறுநீரகமும் பாதிக்கப்படும். இந்த புகைப்பிடிப்பதால் முதலில் மது அருந்துவதால், போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதால் கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடி கல்லீரல் பாதிக்கப்படுவதால் நுரையீரல் பாதிக்கப்படுகிறது. இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு இதனால் குறைகிறது. அதனால் எல்லா உறுப்புகளுமே பாதிக்கப்படும். அந்த வகையில் சிறுநீரகமும் பாதிக்கப்படும். சிறுநீரகம் பாதித்து விட்டால் மற்ற உறுப்புகள் வேகமாக பாதிப்படையும். எனவே நம்முடைய வாழ்க்கை முறையை இந்த பாக்கெட் உணவுகள் சாப்பிடுவது, ஃபாஸ்ட்ஃபுட் இந்த உணவுகள் சாப்பிடுவது, வெளியிலே செய்கின்ற உணவுப் பொருள்களை அதிகமாக பயன்படுத்துவது, இவைகளை தவிர்த்து கொண்டாலே மொத்தத்திற்கு நாம் வாழ்நாள் முழுமையும் மோசமான நோய்களின்றி ஆரோக்கியமாகவே வாழ முடியும். அதில் குறிப்பாக கிட்னி ஃபெயிலியர் இல்லாமல் நன்றாகவே வாழ முடியும். எந்த ஒரு நோய்க்கும் பிபி, சர்க்கரை வியாதி, இதய நோய், இது போன்ற எந்த ஒரு நோய்க்கும் தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மருந்து எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் முதலில் கல்லீரல் பாதித்து அதுக்கு அடுத்தது கிட்னியும் பாதிக்கப்படும். குறிப்பாக பிபி நீங்கள் மருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது, அலோபதி மருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது நார்மல் அளவிலேயே இருக்க வேண்டும். மாத்திரை எடுத்தும் உங்களது பிபி கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்குமேயானால் அது முதலில் சிறுநீரகத்தில் உள்ள வடிகட்டிகளை சேதப்படுத்தும். வடிகட்டிகள் ஏறக்குறைய ஐந்து லட்சம் அளவுக்கு சிறுநீரகத்திலே இருக்கின்றன. இந்த பிபி நார்மலாக இல்லாமல் எந்த அளவுக்கு அதிகமாகிறதோ அந்த அளவுக்கு அந்த வடிகட்டிகள் அழிக்கப்படுகின்றன. வடிகட்டிகள் அழிக்கப்படும் பொழுது நெஃப்ரான்ஸுங்கிற வடிகட்டிகள் அழிக்கப்படுகின்றன. அதை அழிக்கப்படும் பொழுது அந்த அழிவு தன்மைக்கு ஏற்ப கிட்னியினுடைய செயல்பாடு குறையும். கிட்னியினுடைய செயல்பாடு குறையுமே ஆனால் உங்களுக்கு கால்களில் முதலில் கணுக்கால்களில் வீக்கம் ஏற்படும். அதுக்கு பிறகு முட்டிக்கு கீழே வீக்கம் ஏற்படும். சில பேருக்கு கண்ணிலையும் வீக்கம் தெரியும். அந்த பாதிப்பு அதிகமாக அதிகமாக உடல் முழுவதுமே அவர்களுக்கு வீக்கம் உண்டாகும். இந்த கிட்னியினுடைய செயல்பாடு குறைய குறைய அவர்களுக்கு என்னதான் சத்துள்ள ஆகாரங்கள் சாப்பிட்டாலும் ஹீமோகுளோபின் குறைந்து கொண்டு போகும். வெள்ளணுக்கள் உற்பத்தியாவதும் குறையும். எலும்பு பலவீனம் இழந்து போகும். இப்படி எல்லா வகையிலும் பாதிப்பு ஏற்படுவதாலும் மற்ற ராஜ உறுப்புகள் பாதிக்கப்படுவதாலும் மூச்சு திணறல் வர ஆரம்பித்துவிடும். உங்களுக்கு கிட்னி பாதிப்பில் மூச்சு திணறல் வருமேயானால் அதனை உடனடியாக பார்த்து சரி செய்து கொள்வது மிக மிக முக்கியம். மூச்சு திணறல் என்பது ஒரு ஐம்பது அடி தூரம் நடந்தாலே மூச்சு திணறுகிறது என்றாலே நீங்கள் உடனே பார்த்து கொள்ள வேண்டும். சில பேருக்கு படுத்தா அதிகமாக மூச்சு திணறல் வரும், உட்காந்துருந்தால் பரவாயில்லன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு உட்காந்தா தான் மூச்சு திணறலும், படுத்தா பரவாயில்லைன்ற மாதிரி இருக்கும். அது அவங்கவுங்க உடல் வாக்குக்கு ஏற்ப உங்களுடைய உடலில் மற்ற உறுப்புகள் என்ன பாதித்திருக்கின்றன என்பதற்கு ஏற்ப இந்த பாதிப்புகள்லாம் தெரியும். நீங்கள் இது இல்லாமல் விஷக்கடி இதனாலையும் கிட்னி பாதிப்பு வரும். பாம்பு கடித்து அதுக்கு மாத்திரை எடுத்துக்கும் பொழுதும் தீவிரமான சிகிச்சை தான் பாம்பு கடிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அது மாதிரி மருந்து எடுத்துக்கும் பொழுதும், இல்லைன்னா தேள் கடியில் செந்தேல்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி தேள் கடி அதெல்லாம் வந்து கடித்தாலும் அது நீங்கள் வைத்தியம் எடுத்துக்கின்னு சரி பண்ணாலும் கிட்னி அதெல்லாம் பாதிக்கிறதுக்கு நிரம்ப வாய்ப்பு இருக்குது. இது இந்த எந்த வகையில் உங்களுக்கு கிட்னியில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும், நீங்கள் எந்த வயது உடையவராக இருந்தாலும், உங்களுடைய கிரியாட்டினின் ஆறுக்கு மேற்போக மேற் ஆகாமல் இருந்தால், நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் டயாலிசிஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நம்பி எங்ககிட்ட சிகிச்சைக்கு வரலாம். இங்கே தங்கி தான் வைத்தியம் பார்க்க வேண்டியது இருக்கும். ஒரு மாதம் தங்கி வைத்தியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேற்கொண்டு வாரம் ஒரு தடவை தான் டயாலிசிஸ் போகிறீங்கன்னா இங்கே வந்ததுலேருந்தே நீங்கள் டயாலிசிஸ் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் வாரம் ரெண்டு தடவை போகிறீங்க அப்படின்னா நாங்கள் இங்கே இருக்க வச்செல்லாம் மருந்து கொடுக்க மாட்டோம். மருந்து வாங்கின்னு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு சில வழிமுறையெல்லாம் சொல்லுவோம். நீங்கள் மூணு வாரத்தில் ரெண்டு நாள்னும் பொழுது மூணு நாளைக்கு ஒரு தடவை டயாலிசிஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டயாலிசிஸ் சென்டரில் நீர் எடுப்பாங்க. அந்த நீர் அளவு நாலு லிட்டர் நாலரை லிட்டர் வரைக்கும் கூட சில பேருக்கு அதிகமாக போகும், சில பேருக்கு ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் வரும். One one point two litre எடுக்கிறாங்கன்னா அது ஓரளவு நார்மல்னு அர்த்தம். நீங்கள் வந்து அவ்வளோ பாதிப்பில் இல்லைன்னு அர்த்தம். இந்த அளவு நீர் எடுக்கிறதுனுடைய அளவு அதிகமாகும் பொழுது அதுக்கேற்ப நீங்கள் பாதிச்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். நாங்கள் ரெண்டு தடவை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மருந்து கொடுத்து அனுப்பிவிடுவோம். நாங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அங்கே போய் நீங்கள் டயாலிசிஸில் இருக்கணும். அந்த நாலரை லிட்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அது நாலு புள்ளி நாலு, அப்புறம் நாலு புள்ளி ரெண்டு, நாலு, மூன்றரை இப்படி குறைஞ்சிக்கினே வருதுன்னா நீங்கள் எங்கள் மருந்தில் குணமாயிக்கணும் வரீங்கன்னு அர்த்தம். இது அப்படியே போயிட்டு ரெண்டு லிட்டர் அப்படின்னு ஒரு கண்டிஷனுக்கு வரும்பொழுது நீங்கள் மூணு நாளைக்கு ஒரு தடவை டயாலிசிஸ்ன்றதை நாலு நாளைக்கு ஒரு தடவைன்னு மாற்றணும். அதுக்கு பிறகு இப்படியே படிப்படியாக அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஆறு நாளைக்கு ஒரு தடவை, இப்படியே நீங்கள் பன்னெண்டு நாளைக்கு ஒரு தடவைன்னு வந்துட்டிங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக டயாலிசிஸ் போக வேண்டிய அவசியம் கிடையாது. பூரணமாகவே ஆறு மாதத்தில் நீங்கள் மருந்தெடுத்து கிரியாட்டினின் பாயிண்ட் எயிட்லேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸுக்குள்ளே வந்துடலாம். இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ தான் நார்மல், ஒன் பாயிண்ட் சிக்ஸும் இப்போ நார்மல்னு சொல்கிறாங்க. அந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸுக்கு நீங்கள் ஆறு மாதத்தில் வந்துடுவீங்க. எங்கள்கிட்ட தொடர்ந்து ஆறு மாதத்துக்கு மேலே மருந்தெடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போது கிட்னி ஆ கிரியாட்டின் வந்து ஆறுக்குள்ளே இருக்கணும். அவ அவங்களுக்கு தான் நான் இந்த வழிமுறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு மேலே இருக்கிறவங்க நாங்கள் அவ்வளோவா கன்சிடர் பண்ணுறது இல்லை. இதில் சிறுநீரக செயலிழப்பு நோய் மட்டும் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களையும் நாங்கள் அவ்வளோவா பார்க்கறதில்ல. அறுபது வயசுக்குள்ளே இருந்து உங்களுடைய கிரியாட்டினின் லெவல் ஆறு, அது இல்லைன்னா அதுக்கு கீழே இருந்து நீங்கள் வாரம் ஒரு தடவை தான் டயாலிசிஸ் பண்ணிக்கிறீங்கன்னா நம்பி எங்ககிட்ட சிகிச்சைக்கு வரலாம். இங்கே ஒரு மாதம் தங்கி சிகிச்சை எடுக்கணும். இதுக்கு நாங்கள் அக்குபஞ்சர், நாங்களே தயாரிக்கிற மலர் மருந்து, ஹோமியோ மருந்து, சித்தா ஆயுர்வேதா மருந்து, இது இல்லாமல் பாத அழுத்த சிகிச்சைங்கிற ரெஃப்ளெக்ஸு, நரம்பு சிகிச்சைங்கிற வர்மா, இது அனைத்தையுமே கொடுத்து உங்களை நாங்கள் குணமாக்கி தருகிறோம். உங்களுடைய வயது மீண்டும் சொல்கிறேன், அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் ரெண்டு இட்லி இல்லை ஒரு இட்லியாவது சாப்பிட்றீங்கன்ற கண்டிஷனில் வரணும். ஜூஸ் மட்டும்தான் சாப்பிட்றாரு, சில நேரத்தில் அதுவே வாந்தி எடுக்கிறாரு, தண்ணி குடிக்கிறாரு அதுவே வாந்தி வந்துடுது, அது மாதிரி கண்டிஷனில் வர வேணாம். அது மாதிரி வந்தவங்களையும் நாங்கள் பார்த்துருக்குறோன்றது வேறு. அது எங்களுக்கு ரொம்ப நெருக்கத்தை கொடுக்கும், அதாவது வேலை பளுவை கொடுக்கும். உங்களை மட்டுமே கவனிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைச்சல். ஏன்னா இன்பேஷண்ட்டும் இங்கே இருக்கிறாங்க, அது இல்லாமல் அவுட் பேஷண்ட்டும் எங்ககிட்ட வந்து வைத்தியம் பார்த்துக்கின்னு இருக்கிறாங்க. தண்ணி குடித்தா கூட வாந்தி வருது, ஜூஸ் குடித்தா கூட வாந்தி வருது அப்படின்றவங்களும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருவோம். இது இல்லாமல் ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்றோம், ஒரு நாலு வாய் சாதம் சாப்பிட்றோம், அது செரிக்குதுன்ற கண்டிஷனில் நீங்கள் அறுபது வயசுக்குள்ளே இருந்து வந்தீங்கன்னா நாங்கள் உங்களை முழுசாக குணமாக்கி தருகிறோம். வாரம் ஒரு தடவை டயாலிசிஸில் இருக்கிறவங்களுக்கு தான் நானும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி அதுக்கு பிறகு நீங்கள் அந்த ஏழு நாளைக்கு ஒரு தடவை டயாலிசிஸ்ன்றது எட்டு நாளைக்கு ஒரு தடவை, ஒம்பது நாளைக்கு ஒரு தடவை, இப்படியே போயிட்டு பன்னெண்டு நாளைக்கு ஒரு தடவைன்னு வந்துட்டிங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் டயாலிசிஸ் போக வேண்டியது இல்லை. இந்த நிலைமையை நாங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்போம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், அறுபது வயசுக்குள்ளே இருக்கணும், கிரியாட்டினின் ஆறுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் பாம்பு கடிச்சு கிட்னி ஃபெயிலியர் வந்திருந்தாலும், இல்லை ஒரு தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலே மருந்து எடுத்திருந்தாலும், இல்லை வேறு எந்த வகையிலையும் விபத்து உண்டாகி கூட கிட்னி ஃபெயிலியர் வரும். அது மாதிரி எந்த வகையில் வந்திருந்தாலும், அது மாதிரி உங்களுக்கு பரம்பரையாக சிறுநீரக நோய் பாதிப்பு இருந்திருந்தாலும் அதனையும் நாங்கள் குணம் செய்து கொடுப்போம். அடிக்கடி சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகும். இந்த அடிக்கடி சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதை நீங்கள் ச சிகிச்சை எடுத்து சரி செய்து கொள்வது பிற்காலத்தில் சிறுநீரக செயலிழப்பு வராமல் தடுத்து கொள்ள அது ஒரு வழிமுறையாகும். எங்களிடம் உங்களுக்கு சிறுநீரக கற்கள் எந்த அளவில் இருந்தாலும், அதாவது தாங்க முடியாத வலி, உடனே இப்போ போய் ஆப்ரேஷன் பண்ணணுன்றதுக்கு நாங்கள் பண்ண முடியாது. உங்களுக்கு ரொம்ப தாங்க முடியாத வலி தவிர வலிக்குது அந்த கண்டிஷனில் உங்களுக்கு சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தாலும் இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் சிறுநீரகங்கள் மருந்து கொடுத்தே தங்கி வைத்தியம் பார்க்க தேவையில்லை. மருந்து கொடுத்தே உங்களை அந்த வலியை இங்கேயே காலையில் வரீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த வலி குறைஞ்சிருக்குன்னு சொல்கிற அளவு மருந்து கொடுத்து அன்றைக்கே உங்களை அனுப்பி வச்சுருவோம். அது மாதிரி சிறுநீரக கற்கள் வராமல் பார்த்து நாங்கள் எங்கள்கிட்ட சிகிச்சை எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு பிறகு நாங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் லைஃப் லாங் உங்களுக்கு சிறுநீரக கற்களே வராது. இது இல்லாமல் சிறுநீரகத்தின் வெளிப்புறத்தில் நீர்க்கட்டி அல்லது நார்க்கட்டி இது போன்ற கட்டிகள் வந்து அந்த சிறுநீரகத்தை அழுத்தும். அந்த சிறு ஒரு உறுப்பை அழுத்தும் பொழுது அதனுடைய வேலை இயல்பாகவே பாதிக்கப்படும். இப்படி உங்களுக்கு சிறுநீரக செயல்பாடு குறைவு இருந்தாலும் அந்த கட்டிகளை நாங்கள் சிகிச்சை செய்து குணமாக்கி உங்களுக்கு சிறுநீரகம் இயல்பாக செயல்படுவதற்கு உதவி செய்கிறோம். இது இல்லாமல் கிட்னியில் உங்களுக்கு புற்றுநோய் உருவாவது. அந்த புற்றுநோய் பாதிப்பாலும் கிட்னி வந்து செயல்பாடு குறையும். மற்ற இடத்துல கிட்னி பாதி மற்ற இடங்களில் புற்றுநோய் வந்தாலும் எல்லா உறுப்பும் பாதிக்கும். இருந்தாலும் கிட்னிலேயே புற்றுநோய் வரும் பொழுது அது வெகுவாக வேகமாக பாதிக்கும். அப்படி கிட்னியில் புற்றுநோய் வந்திருந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான பயமும் இன்றி எங்களிடம் சிகிச்சை எடுத்துக்கொண்டு பூரணமாக குணமாகி செல்லலாம். இன்னொன்று முக்கியமாக சொல்லலாம், தகாத உறவு முன்னாடி வச்சிருந்து அதுக்கு உங்களுக்கு பால்வினை சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு அதுக்கு சிகிச்சை எடுத்து அந்த பால்வினை நோய் சரியாகி இருக்கும். ஆனால் அதுவே நீண்ட நாட்கள் ஆனால் அதுவும் உங்களுக்கு கிட்னியை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். அது மாதிரி உங்களுக்கு எந்த வகையில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் அனைத்து வகையான பாதிப்புகளுக்கும் நாங்கள் சரி செய்து கொடுத்து உங்களது கிட்னியை நூறு பர்சன்ட் முழுமையாக குணமாக்கி தருவோம். இப்பொழுது இங்கு இதற்கு நாங்கள் எது மாதிரி சிகிச்சை கொடுக்கிறோம் என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லிவிடுகிறேன். அக்குபஞ்சர், ஹோமியோ மருத்துவம், நாங்களே தயாரிக்கின்ற மலர் மருந்துகள், ஆயுர்வேதா, சித்தா மருந்துகள், வர்ம சிகிச்சை, ரிஃப்ளெக்ஸ் எனப்படுகின்ற பாத அழுத்த சிகிச்சை, இவைகள் அனைத்தையும் கொடுத்து உங்களை விரைவாக குணமாக்கி தருகிறோம். இப்பொழுது சிறுநீரக நோய் வராமல் தடுப்பதற்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்லிடுறேன். எல்லாத்த விட வைத்தியம் பார்த்துக்காம சிறுநீரகத்தை தக்க வச்சுக்கிறதுன்றது எல்லாராலும் வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஃப்ரெஞ்ச் பீன்ஸுன்னு சொல்லப்படுகிற பீன்ஸு நீங்கள் அதை நார் எடுக்காமல் நறுக்கிட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து நானூறு மில்லி தண்ணியில் வேக வைங்க. அது நல்லா வெந்ததும் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அந்த பீன்ஸை எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக இந்த வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக விட்டு நல்லா மைய அரைங்க. அரைச்சிட்டு கடைசியாக ஓடும் பொழுது மீதி இருக்கிற தண்ணியும் போட்டு அரைச்சி அதை வடிகட்டாமல் காலையில் வெறும் வயிற்றுல முழுசாக குடிச்சிருங்க. வெறும் வயிற்றுல குடிக்கணும், சாப்பிட சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டுட்டு நீங்கள் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிச்சிட்டே இருங்க. அது ஜீரணமாகிற வரை நீங்கள் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு யூரின் போயிட்டே இருக்கணும். இது மாதிரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஆரம்பத்தில் ஒரு நாலு முறை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிட்னியில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் அதுவே நீங்கி போயிடும். பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை லைஃப் லாங் நீங்கள் இதை எடுத்துக்கின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறுநீரக நோய் எந்த காரணத்தை கொண்டும் வராது. வேறு சில பழக்கங்கள் இருந்தாலும் கூட சிறுநீரக நோய் மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் வராது. இதையும் நீங்கள் கடைபிடிக்கலாம். பொதுவாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் இரநூறு மில்லியிலேருந்து ஒரு லிட்டர் நானூறு மில்லி வரைக்கும் சிறுநீர் கழிக்கணும். சில பேர் குடிக்கிற தண்ணியே ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் தான் இருக்கும். அது மாதிரி இருந்தாலும் ரத்தம் வந்து சுத்திகரிக்கிறதுக்கு நீர் ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அந்த நீரை நீங்கள் சாப்பாடு, குழம்பு நீங்கள் நேரடியாக எடுத்துக்கிறது, மற்றபடி ஜூஸ் குடிக்கிறது, இது எல்லாமே உங்கள் உடம்புல அஞ்சு லிட்டர் ரத்தம் இருக்குதுன்னா எழுபது பர்சன்ட் நீர் எடுக்கணும் உள்ளுக்கு. நீங்கள் எந்த வகையில் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக எடுக்கணும். ஆக மூன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஆறு லிட்டர் உங்கள் உடம்புல ரத்தம் இருக்குதுன்னா நாலு புள்ளி ரெண்டு லிட்டர் அளவுக்கு நீர் குடிக்கணும். அதாவது குழம்பு, ரசம், ஜூஸ் இப்படி எல்லா வகையிலையும், அப்புறம் நீர் எல்லா வகையிலையும் நீங்கள் இதை எடுக்கணும். இப்படி எடுக்கிறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிட்னி வந்து செயலிழப்பு வராது. ஆக அப்படி கொஞ்சம் பாதிப்பு வந்துங்க பீன்ஸ் நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டு சரியாகுங்க. இயல்பாக இந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறது, நல்ல தண்ணியை காய்ச்சி நீங்கள் ஃபில்டர் வாட்டர் குடிக்கணும்னு நான் சொல்லலை, ஆர்ஓ வாட்டர் இருந்தால் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா காய்ச்சி கொதிக்க கொதிக்க காய்ச்சி அதை நல்ல மொத்தமான துணியால் வடிகட்டி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. அதுவும் உடம்புல இருக்கிற ரத்தத்தை நல்லா சுத்தம் பண்ணும், கிட்னி ஃபெயிலியர் வராமல் பார்த்துக்கும். திக்கான துணியால் வடிகட்டும் பொழுது அதில் இருக்கிற உப்பு வேணால் திக்கான துணியை கூட ரெண்டு மடிப்பும் மூணு மடிப்பாக கூட போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் இருக்கிற உப்பு மற்ற தனிமங்கள் மேலே வடிகட்டப்படுவதால் கிட்னியினுடைய வேலை சுலபமாகிறது. அதனாலும் கிட்னி ஃபெயிலியர் வராமல் தடுத்துக்கலாம். எங்களிடம் நம்பிக்கையோடு வந்து சிகிச்சை பெற்று முழுவதுமாக குணமாகி இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புவீர்கள். அதற்கு நாங்கள் உத்தரவாதமாக சிகிச்சை அளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.